வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகாட்சரம். இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் பணிகளில் ஒன்றான இயற்கை அரண் அட்சய பாத்திரம் திட்டத்தின் வாயிலாக தினமும் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. கோட்டைக்குப்பம் சூர்யா ராதா அவர்களின் புதுமனை புகுவிழாவிற்காக உணவு வழங்கப்பட்டதென்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாகவும் பயனாளர்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தகு அறச்செயலை செய்தமைக்கு சூர்யா ராதா அவர்களும் அவர்களது பிள்ளைகளும் அவர்களது குடும்பத்தாரும் எல்லையில்லா அன்போடும் பாசத்தோடும் பற்றோடும் நீங்கா புகழோடு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். அன்புடன் இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை. நன்றி நண்பர்களே.
புது இல்லம் குடியமரும் இணையரே நீவே, நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடனே வாழ்க. அன்பும் பண்பும் 16ம் சிறப்புடனே பெருக. வாழையடி வாழையென ஆல் போல தழைக்க.